ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ரமலானை முன்னிட்டு சிறகடிக்க ஆசைன்னு சொல்லிட்டு சூப்பர் ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்குது. 3 டிசைனு, ஒவ்வொரு டிசைன்லையும் 5 கலர்னு சொல்லிட்டு மொத்தம் 15 கலர் இருக்குதுங்க. இந்த 15 கலரும் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நீங்கள் எதை வாங்குறது எதை விடுறதுன்னே உங்களுக்கே ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஏற்படும். அந்த அளவுக்கு சூப்பர் டிசைனு. மறக்காமல் அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரமலானை முன்னிட்டு நிறைய Japan sarees, Indonesia sarees, Korea சாரீஸ்லாம் வந்திருக்குது. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இவங்களோட லொக்கேஷனையும் இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரையும் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
லைக் அஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் ஸ்பெஷல் என்ன வந்திருக்கு பாய்?
பாய் இப்போ ஸ்பெஷல் வந்துருக்குது, சிறகடிக்க ஆசை இந்த இருக்குது.
சிறகடிக்க ஆசையா? அப்படியா?
எங்கள் கலெக்ஷன் இது சிறகடிக்க ஆசைன்னு சொல்லி முன்னாள் கலெக்ஷன் புதுசாக வந்துருக்குது.
அது சரி, அது சரி. ஆ
ஃபஸ்ட்டு டிசைனை பாருங்கள் பாய். ஆஹா, டிசைனை பற்றிலா
ஆ அது சரி.
ஃபுல்லாக பிளாக்கு, ஒயிட், இது சாண்டல் கலரு, லெமன் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
மாஷா அல்லா, நல்லா இருக்குதே. ஆ
கம்பியை பாருங்கள், கம்பியை பற்றிலாம் எப்படி இருக்குண்டு.
ஆ
இந்த கம்பி இதுவரை கொடுக்காத கம்பி. இல்லை, இது 5 கலர் போய் இல்லை.
அது சரி, அது சரி.
இது ஃபஸ்ட்டு கலரு இந்தாங்க.
ம்
அதில் செகண்ட் கலரு பாருங்கள், டிசைனை பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
அது சரி. இது என்ன ரேஞ்சு பாய்?
இது வந்து 162 ரூபா இது.
162 ரூபா.
ஆமாம், இது 162 ரூபா.
ஆ சரி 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 சரி.
இது மூணாவது கலரு, பிளாக் சாண்டல். இது நாலாவது கலர் ரெட்டு.
ம்
இந்தாங்க. இது சிறகடிக்காசா, சிறகடிச்சிக்கிட்டு கலர் தான், அடிச்சுக்கிட்டு கலர் தான்.
சிறகு அடிக்க ஆசையா? அடிச்சுட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இது அஞ்சாவது கலர் லைட் ப்ளூ.
ஆ
அஞ்சு கலராக போட்டிருக்காங்க. அதில் எப்படி இருக்குது கலரு?
ம் அது சிறகு அடிக்க மாட்டேங்க அப்படியே.
கலரை பாருங்கள் எப்படின்னு. சிறகு அடிச்சுக்கிட்டு இருக்கலாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு டிசைனு. இது 3 டிசைனு. இதை ஃபஸ்ட்டு டிசைன் தான் காட்டுறேன், ரெண்டாவது டிசைனை காட்டுறேன் உங்களுக்கு அடுத்து.
ஆ
இதில் பாருங்கள் நீங்கள் ரெண்டாவது டிசைனை நீங்கள். இது செகண்ட் டிசைன் இந்த இருக்கு பாருங்கள்.
செகண்ட் டிசைனு. ஆ
இது ரெண்டாவது டிசைன். இது இதுலேயும் 5 கலர் இது.
இது க்ரீனா?
ஆமாம், க்ரீனு. இது ரெண்டாவது கலரு.
இது அந்த மதுரை மல்லியோட ஸ்டைலில் இருக்குது.
அதே ஸ்டைலில் தான், மதுரை மல்லியோட ஸ்டைலில் தான் இது.
ஆ ஆ
இது ரெண்டாவது கலர். இது மதுரை மல்லி ஸ்டைலு,
ஆ இதெல்லாம் இல்லை, மல்டி கலர், டபுள் கலர் அது.
டபுள் கலர் இது.
ம்
Light rose, dark red, light red ஒன்று. இது பாருங்கள், எப்படி பார்த்தீங்களா டிசைனு?
அருமையாக இருக்கு.
பெருநாளைக்கு வந்துருக்குது பாய். எல்லாமே நோம்பு வரல, அதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட ஜாமான் வந்து இறங்கிருச்சு பாருங்கள்.
ஜாமான் இறங்கிருச்சு. ஆ,
இது மூணாவது கலர். இது
சிறப்பாக இருக்கா டிசைன்லாம்?
2025 நோம்பில் ஃபஸ்ட்டு டிசைன்லேயும் ஃபஸ்ட்டு இறக்கியாச்சு உங்களுக்கு.
ஆ ஆ
இது ரெண்டாவது டிசைன். இதுக்கு முன்னாடி அஃப்ரின் வந்துச்சு, அதுக்கப்புறமா இது வந்துச்சு.
ஆ
போன வாரம் அஃப்ரின், இந்த வாரம் வந்து சிறகடிக்க ஆசை.
ம்
அஞ்சாவது கலர் இது. இது அஞ்சாவது கலர் உங்களுக்கு. இது இது ரெண்டாவது டிசைனு.
ஆ ஆ ஆ அது சரி.
இப்போ நம்ம மூணாவது டிசைனை பார்ப்போம். நாங்கள் இது மூணாவது டிசைனை பாருங்கள். இது மூணாவது டிசைன். இது
ம் ம் இல்லை மின்னுதே.
பல பலன்னு மின்னும் பாய் மின்னுது. இந்தாங்க இதை பாருங்கள். மூணாவது டிசைனில் colour black, sandal, light yellow.
அது சரி.
இது நாலாவது கலர். இது பட்ரோஸ்.
அது சரி.
மூணாவது கலரு. இது அஞ்சாவது கலரு பாய்.
ம்
இது அஞ்சாவது colour.
Blue.
Blue, violet, dark வயலட்டும் ப்ளூவும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ம் blue. அது சரி.
அஞ்சாவது கலர் இது.
ம்
மொத்தம் 15 பீஸு. ஒரு பீஸுக்கு 5 கலர், ஒரு டிசைனுக்கு 5 கலர்.
அப்படி மொத்தமாக அள்ளிட்டு போயிடலாம்.
ஆமாம். பேர் வந்து சிறகடிக்க ஆசை. 162 தான், 162 ரூபா தான் உங்களுக்கு. இது முல்னா கலெக்ஷன். இது அபுதாபி முல்னாவில் இருக்குது உங்களுக்கு.
அது சரி அது சரி.
அபுதாபி முல்னாவில் இருக்குது.
அபுதாபி மொலினா புது புதுசாக சரக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு பாய்.
ம்
ஃபுல்லாக டிசைன் நோம்புக்கு எல்லா டிசைனும் வந்து வந்து இறங்கிட்டு இருக்குது.
ம்
இங்கே இருங்க, ஒரு டிசைன்.
எல்லா டிசைன் போடவே இந்த மாதிரி ஒரு காட்டுங்க. ஒரு ஒரு இதில்.
இது ஒன்று, இதையும் பாருங்கள்.
ஆ
ரெண்டு, இதை பாருங்கள்.
இல்லை கம்பி.
கம்பியை பாருங்கள் பாய், எப்படி மின்னுதுண்டு பாய்.
ஆமாம், பரவாயில்லையா?
கம்பி மின்னு பாய் இது.
ம் ம்
நான் நாலாவது கிலோ. இதை பாருங்கள், பிளாக்கு சாண்டல்.
ஆ ஓகே.
இது இந்தாங்க அஞ்சாவது கலரு. கலரே டிஃப்ரெண்டான கலர் இது.
ஆ நல்லா கம்பிலாம் நல்லா சூப்பராக இருக்கா?
கம்பி தான் பை ஸ்பெஷலானது இது மாற்றில பை.
ம் ஆ சரி சரி. நல்லா கோல்டு கம்பி மாதிரி இருக்கா?
கோல்டு கம்பி பை இது.
ம்
நாங்கள் அடுத்தே காட்டுறேன் பாருங்க பை, இதே தூக்கி காட்டுறேன்.
ஜரிகையெல்லாம் பல பல மின்னுது பாய்.
கலரை பாருங்க பை.
ம்
பை நோன்பு வரத்துக்கு இன்னும் 2 வாரம் இருக்கு. நாங்கள் அதுக்கு முன்னாடி 2 டிசைன் இறக்கிட்டோம் பை.
ஏன்னா முன்னாடியே ஒரு ஊருக்கு போகிறவங்களாம் இருக்காங்களா, அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக அதுக்கு தான் பை எல்லோரும் கஸ்டமர்லாம் கேட்குறாங்களா பை, விலை கம்மி ரேஞ்சில் எங்களுக்கு நல்லா பெரிய கம்மியில் கொண்டு வாங்கன்ட்டு. அதுக்காக நாங்கள் இப்போ புதுசாக எடுத்துருக்கோம் இது.
ஆ நல்லா பெரிய கட்டு கம்பி மாதிரி கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம்.
ம்
இதே வெளியே வந்து 192 ரூபா, 195 ரூபா. இப்போ நாங்கள் 162 தான் கொடுக்குறோம். நாங்கள் 162 தான் கொடுக்குறோம் இது.
ஆ பரவாயில்ல, நல்ல ரேஞ்சில் உள்ள புடவை தான் அது.
ம் எல்லோரும் எடுக்கிற மாதிரி ஒரு டிசைனை கொண்டு வந்தாச்சு போய் இப்போ.
ம் ம் எல்லாரும் எடுக்கலாம், எல்லாரும் கட்டலாம்.
ஆமாம்.
ம்
இதையும் பாருங்கள், லைட் பிங்க், இது பேபி பிங்க்கு, ரெட்டு, டார்க் மெரூனு, மூணு இது போட்டிருக்காங்க.
ம் ம்.
இது இதை பாருங்கள்.
சூப்பராக இருக்கு பாய்.
அடுத்தது எடுத்துருங்க எடுத்துருங்க.
அது ஒன்று கிழிச்சிட வேண்டியதான். <laughs> எல்லாம் விசேஷத்தில் இருக்காங்க. ம்.
ஓ இது பாருங்கள், இது சூப்பர் டிசைன் ஆகுது, வராத டிசைன் இது வரைக்கும்.
ஆமாம்.
இது
பட் இந்த கலர் தான் நல்லா இருக்கு.
லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ, சின்ன சின்ன பூவாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பொடி பொடி பூவாக போட்டிருக்காங்க. இது ரெட்டு, டார்க் ரெட்டு.
ம் ம். முதல்ல சிங்கப்பூரில் தான் இந்த மாதிரி டிசைன்லாம் கிடைக்கும். இப்போ இங்கேயே கிடைக்குது பாருங்க.
இப்போ அபுதாபி முன்னாலே கிடைக்கும் போய் நீங்கள் எல்லா டிசைனும் எங்கள் அபுதாபி முன்னாலே வாங்கலாம் போய்.
ஆ, சிங்கப்பூர்லாம் போக தேவையில்ல.
நீங்கள் என்ன டிசைன் இறக்குறாங்களோ அதே இது அபுதாபி முன்னால் வந்து இறங்கிரும் போய்.
ஆ.
இப்போ
சூப்பராக இருக்கா.
அபுதாபியில் இந்த மாதிரி டிசைன் எங்கேயும் பார்க்க முடியாது எங்களை தவிர நீங்கள் யார்ட்டையும்.
ஆ
அபுதாபியில் இந்த டிசைனுன்னு எங்கேயும் பார்க்க முடியாது இந்த மாதிரி டிசைனு.
ஆ.
துபாயில் பார்க்கலாம், எங்கள் கடை துபாய் முன்னால பார்க்கலாம், ஷார்ஜாவில் முன்னால் பார்க்கலாம், அதே மாதிரி அபுதாபி முன்னால் பார்க்கலாம்.
சார்ஜாவில் பார்க்கலாம். ஆ, வேறு எங்கேயும் கிடைக்காது.
வேறு எங்கேயும் கிடைக்காது. நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது.
ஆ, இந்த 3 கிளையை தவிர வேறு எந்த கிளையும் கிடையாது உங்களுக்கு. ம்.
எங்கள் பேரை அடித்தே நாங்கள் வச்சுருக்கோம் எல்லா சாமான் எல்லா இது மொலினா கலெக்ஷன் சொல்லி வரும் எங்களுக்கு.
ஆ.
இது 15 பீஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
அது சரி, அது சரி. செம்ம அருமையாக இருக்கா.
தலப்பூரா வருதுக்குள்ள எங்களுக்கு ஜாமான் வந்து இறங்கிருச்சு பாருங்கள் எங்களுக்கு.
ஆ.
இப்போ ஸ்டார்டிங்கே வாரம் வாரம் ஒன்று இறங்குது.
ஆறாம் வாரம் தான். வாரம் வாரம் ஆறாம் வாரம்.
அடுத்தது பாருங்கள், அடுத்த நோம்புக்கு இன்னும் வந்து இறங்கு எங்களுக்கு.
சரி சரி சரி.
இன்னும் நிறைய டிசைன் வருது, நிறைய நிறைய கலெக்ஷன் நிறைய வருது உங்களுக்கு.
சரி, ஓகே.
இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்ப்போம். கடைக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ் வந்தால் இன்னும் நிறைய டிசைன் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.